இது எல்லாமே மனிதனு நல்லா வாழணும் என்ற முயற்சியில் நடந்த விஷயம். இப்போ நல்ல வாழ்க்கை என்னன்றது ஆயிடுச்சுன்னா நமக்கு நம்ம நவீன விஞ்ஞானத்தில் நம்ம தொழில்நுட்பத்துக்கு என்னென்னா நம்ம பார்த்தது எல்லாமே எப்படி உபயோகப்படுத்துகிறது நம்ம நன்மைக்கு. ஒரு பூவை பார்த்தா எப்படி உபயோகப்படுத்துறது, இலை பார்த்தா எப்படி உபயோகப்படுத்துறது, எறும்பு பார்த்தா எப்படி உபயோகப்படுத்துறது, யானை பார்த்தா எப்படி உபயோகப்படுத்துறது. அணு கூட விட மாட்டோம், ஒரு கிருமி கீட்டை கூட விட மாட்டோம், அணுவும் கூட விட மாட்டோம். அது கூட நம்ம நன்மைக்கு எப்படி உபயோகப்படுத்துறதுன்றதே நம்ம நோக்கம். இப்போ எல்லாமே உபயோகப்படுத்துறது எப்படின்னு கற்றுட்டோம், ஆனால் நன்மையாக இருக்கிறது எப்படின்னு என்ன புரியல நமக்கு. அப்படின்னா இந்த விஞ்ஞானம் தொழில்நுட்பம் தேவையில்லையா? தேவைதான். ஆனால் மனிதனு நன்மை என்ற நிலைக்கு வந்து அதுக்கப்புறம் செஞ்சால் என்ன பண்ணுவான்? எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தான் பண்ணுவான். இப்போ நன்மை தேடுதலில் பண்ணுறதுனால இதுக்கு முடிவே இல்லை. நாம் பூமி, இந்த சூரிய மண்டலம் இல்லை, இப்போ வெளியெல்லாம் பார்த்துருக்காங்களா சில கிரகங்கள், தண்ணி இருக்கிற கிரகங்கள் ஒரு அஞ்சு தேடி இருக்காங்களா இப்போ. அதெல்லாம் முடிக்கிற வரைக்கும் நமக்கு ஆகாது. அது முடித்தாலும் நமக்கு நன்மை வராது. சுகம் சௌரியம் வருது, ஆனால் நன்மை வராது. இதனால நன்மை தேடுதலில் மனிதன் இருக்கிறவருக்கு எல்லாத்துக்கும் ஆபத்து தான், எல்லா ஜீவங்களுக்கும் ஆபத்து தான், பஞ்சபூத்தங்களுக்கே ஆபத்துன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஓரளவுக்கு அது உண்மைதான், முழுமையாக உண்மை இல்லை, அது ஓரளவுக்கு அது உண்மைதான். எல்லாத்துக்கும் ஆபத்து தான். என்னத்துக்குன்னா நாம் நன்மை தேடுதலில் இருக்கிறோம். நன்மை தேடுதல் உள்நோக்கி நடக்கணும். நடந்தால் ஒரே நாளில் முடிஞ்சு போகுது. நன்மையாக இருந்து அதுக்கப்புறம் செயல் செஞ்சால் நம்ம என்ன பண்ணுவோம்? எது தேவையோ அந்த அளவுக்கு தான், எது எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் நடக்கும். இப்போ தேவையில்லாத அளவுக்கு நாம் எல்லாமே உபயோகப்படுத்துகிறோம். என்னத்துக்குன்னா நன்மை தேடுதலில் இருக்கிறோம். ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் போட்டி.